ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகளை போற்றி போற்றி. என்னை இல்லத்தில் கண்ட தவத்தில் கண்ட காட்சி ஒன்று. ஒரு மாடு மேய்க்கிற பையன் மாதிரி இருக்கா, அது ஒரு தடி ஒன்று கையில் வச்சுருக்காப்புல. ஆடு ஆடு மேய்க்கிற பையன் தடி ஒன்று கையில் வச்சு ஒரு மணல் திட்டில் உட்காந்துருக்கிட்டு உங்களை கூப்பிட்றாப்புல, அகத்தியா இங்கே வான்னு கூப்பிட்றாப்புல. நீங்கள் உடனே இந்த இந்த தரிசனம் கொடுக்குறீங்க. கொடுத்து உனக்கு யாரும் சாப்பாடு போட்டிருக்க மாட்டாங்க இந்தா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட தூக்குவாளியில் இருக்க பழைய சாதத்தை பிணைஞ்சு புழிஞ்சு கொடுக்குறாப்புல. நீங்கள் வாங்கி சாப்பிட்றீங்க. அதை வந்து சில பசங்க பக்கத்தில் இருக்கவங்க ஒரு வீடியோ எடுக்கிறாங்க. எடுக்கும்போது அந்த வீடியோவில் அந்த பையனும் அந்த சாதம் போகிறது மட்டும் தான் தெரியுது. ஆனால் உங்களோட உருவம் அதில் தெரியல. அப்படி ஒரு காட்சி எனக்கு கொடுத்தீங்க. அப்புறம் இன்றைக்கி தவத்தில் கண்ட காட்சி, பழனி மலையிலேருந்து முருகப்பெருமான் வந்து வேல் எரியிற மாதிரி இருக்குது. எரியிற வேல் நேராக என் நெஞ்சில் வந்து ஏதோ எழுதுது. அப்படி அப்படி ஒரு காட்சி நான் கண்டேன். இதை உங்கள் திருவடியில் சமர்ப்பணம் பண்ணுறேன். வாலைச்சித்தர் திருவடியில் உங்கள் திருவடியில் சமர்ப்பணம் பண்ணுறேன். ஓம் அகத்தீசாய நமக.
உயர் சபையின் உன்னத நிலை கண்டு சித்தனோடு இணைந்து தன் இல்லத்தை சிவசபைக்குள் இணைத்து வசிக்கின்ற தலமது வசிக்கின்ற தலமதில் இருக்கும் அற்புத ஆற்றலோடு இணைந்த அகத்திய பேராற்றல், சித்தனின் பேராற்றல் இணைந்து அது இல்லமதிலே நடைபெறுகின்ற தவமதில் கண்ட காட்சிதனில் உயர்காட்சியாய் அகத்தியனுக்கு உணவு வழங்குகின்ற திருமுருகனுடைய அற்புதமான அந்நிலை அமர்ந்திருந்தவன் திருமுருகன் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்திருமுருகன் வழங்குகின்ற அச்சாத நிலை அது. அதனை பெறுகின்ற அகத்தியன் அவர்கள் எடுக்கின்ற அத்தகைய சாதன நிலைகள் இருக்கும் ஒளிநிலையில் காட்சி தெரியாது மறைந்து நிற்கின்றது. அச்சாதன நிலை களி சாதன நிலை என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
களி நிலையிலிருந்து மாற்று நிலையிலிருந்து வேற்று நிலையிலிருந்து அகத்தியனை காண இயலாது. ஆடு மேய்க்கும் சிறுவன் போல்தான் திருமுருகனும் தெரிவான். ஆனால் திருமுருகன் தெரிய மாட்டான். மானிடன் போல் இருப்பான். ஆனால் மானிடனுக்குள் இருக்கும் மகோன்னதத்தை உணர்கின்ற பொழுது அம்மானிடன் எவனெனில் அமர்ந்த அகத்தியனுக்கு உணங்கு உணவு வழங்கியவன், அமர்ந்திருந்த அகத்தியனுக்கு உணவு வழங்கியவன் திருமுருகப் பெருமான் வடிவில் இருந்த சிவமகா வாலை சித்தன் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
திருமுருகன் திருமுருகன். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சித்தனை மானிடனாக கண்டால் அகத்தியன் கண்ணுக்கு தெரிவதில்லை.
அச்சித்தனை சிவமாகக் கண்டால் அகத்தியன் அவனுக்குள் தெரிவான் என்னும் சூட்சமத்தை அகத்தியன் விளக்குகின்றோம் சீடனே.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு வெற்று மானிடனாக களி மானிடனாக வாழும் குருவை காண்கின்ற பொழுது அவனுக்குள் திருமுருகன் தெரிய மாட்டான். அவனை திருமுருகனாக காண்கின்ற பொழுது அவனுக்குள் அகத்தியம் காட்சி கொடுக்கும் என்று நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
அந்நிலையைத்தான் உணர்த்தியது பிரபஞ்சத்திற்கு உன் மூலமாக என்று கூறி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக அம்மலையிலிருந்து வருகின்ற அவ்வேல் எங்கு சென்று வருகின்றது, எங்கிருந்து சென்ற வேல் என்று அகத்தியன் உன்னை வினவுகின்றோம்.
நம்ம சபையிலிருந்து சென்ற
சபையிலிருந்து அருள்வேல் பகிர்வு விழாதனில் இயல்பு கொடிமரத்தின் மூலமாக சூட்சமாக சென்றவேல் அருளாற்றல் கொண்ட அவ்வாலயத்திலே சம்கார நிகழ்வுகளை வந்திருக்கின்ற அத்தகைய மாநிலங்களுக்கு நிகழ்த்திவிட்டு மறுபடி திரும்புகின்ற காட்சிதனை உணர்க்கு உணர்த்த ஒவ்வொரு சீடர்களுக்குள்ளும் புகுந்து வருகின்ற அற்புதமான நிலைதனை உனக்கு உணர்த்தியதென்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது மறுபடி உன்னுக்குள் வந்து உனக்குள் வந்து ஒரு எழுதுகோள் எழுதியது போல், ஒரு எழுத்து எழுதியது போல் நீர் கண்டாய். அவ் எழுத்தினுடைய அற்புதமான வடிவம், அதன் தன்மை, அதன் பொருள் என்ன என்பதை வரும் கால தவ நிலையில் இருந்து நீர் அறிவாய் என்ற அகத்தியன் சூட்சமத்தில் நல்லாசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.